அவங்க ரவுடின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா பேச்சு.
ரவுடின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா பேச்சு.
பொச்சிரு போகிற மேலே அவங்க மேலே கொடுமை சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
அவங்க மேலே பொ போறாமையில் சொல்கிறாங்க.
எல்லாருக்கும் செய்கிறாங்க, எங்களுக்கு செய்யலைன்ற ஒரு காண்டில் அவங்க மேலே சொல்கிறாங்க, அதுதான் உண்மை.
கலைஞர் நூறு வினாடி வினா போட்டியின் மாபெரும் அரையிறுதி மற்றும் இறுதிச் சுற்று வரும் நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.
எங்கள் அம்மா வந்து எல்லாருக்குமே கொடுத்து தான் பழக்கம். யாருக்கும் கிள்ளி கொடுத்தது கிடையாது இது வரைக்கும். இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே ஒரு ஒரு சாவா ஒரு வாழ்வான்னா கூட போய் ஒரு வார்த்தை சொன்னோன்னு வச்சுக்கோ, ஒரு ஃபோன் பண்ணனா காசு எடுத்து கொடுத்துட்டு போவாங்க. அவங்களுக்கு எம்மா அரிசி இல்லைம்மானா கூட வாங்கி கொடு மகளே அப்படின்வாங்க. யாருக்கும் அவங்க இல்லைன்னு சொன்னது இது வரைக்கும் கிடையவே கிடையாது.
திருநங்கைங்களே வானம் தான் ஒதுங்கின manthra. அப்படி இருந்து வந்து இப்போ என்ன பண்ணிட்டா manthra, திருநங்கைங்க வேணான்னுட்டு திருநங்கை சமுதாயத்தையே ஒரு கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசுகிறா. பெரியவங்க பெரியவங்களா அஜிக்கு போனவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் ஸ்டேஷனில் வலிச்சு வச்சு பணம் பறிக்கிறது தான் மந்த்ராவோட டார்கெட்டு.
அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. இங்கே எங்களை மாரி ஜனங்க தான் சொல்லுவாங்க அவங்கள பற்றி.
நான் கட்டுக்காதியில் அதுமாரி பேசிக்கின்னு அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. நான் ஏன்னு கேட்டால் சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்து வளர்ந்த பிள்ளை அது. அதுமாரி இருக்கிறப்ப கெட்ட பழக்கமாக சொல்கிறாங்கன்னு கேட்டாக்கா அதோடைய பாவத்தை அவங்க தான் அனுபவிச்சுன்னு போகணும்.
அக்கா, இப்போ இங்க இருக்க ஏரியால இருக்காங்க எல்லாருமே ரஜினி அம்மா எங்களுக்கு அரிசி வாங்கி கொடுத்துருக்காங்க, இது பண்ணிருக்காங்க, நிறைய உதவி பண்றாங்க, இதெல்லாம் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காசுன்றது ஒரு மூலதனம், முக்கியமான ஒரு விஷயமா. இதுக்கு ரஜினி அம்மாக்கு எங்க இருந்துக்கா காசு வருது?
அம்மா அவங்களுக்கு வந்து நான் அவங்க வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக அவங்க குறி சொல்கிறாங்க. அதுலேருந்து வர வருமானத்தை வச்சோ சரியா. மற்றது நாங்கள் இருக்கிறோம் திருநங்கைகள், எங்கள் அம்மா அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் பார்த்து செய்யத்த அஞ்சு ரூபாவாக இருந்தாலும் பத்து ரூபா இருந்தாலும் அதை இறுக்கி பிடிச்சி மக்களுக்கு செய்கிறாங்க.
எங்கள் அம்மா வந்து எல்லாருக்குமே கொடுத்து தான் பழக்கம். யாருக்கும் கிள்ளி கொடுத்தது கிடையாது இது வரைக்கும். இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே ஒரு ஒரு சாவா ஒரு வாழ்வான்னா கூட போய் ஒரு வார்த்தை சொன்னோன்னு வச்சுக்கோ, ஒரு ஃபோன் பண்ணனா அட்டன் டைமில் எங்கள் தங்கச்சிலேருந்து எங்கள் அம்மா இருந்து அஞ்சு மூணு பேர் என் அண்ணன் தம்பி எல்லாருமே வருவாங்க, எல்லாமே செய்வாங்க. அந்த வீட்டில் சாவுக்காரங்களுக்கு எல்லாமே செய்வாங்க. காசு எடுத்து கொடுத்துட்டு போவாங்க. அவங்களுக்கு எம்மா அரிசி இல்லைம்மானா கூட வாங்கி கொடு மகளே அப்படின்வாங்க. யாருக்கும் அவங்க இல்லைன்னு சொன்னது இது வரைக்கும் கிடையவே கிடையாது. இங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் கேட்டு பாருங்க, தாலி முதல் கொண்டு எடுத்து கொடுத்துக்கிறாங்க, கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. நான் விதவி, நான் நான் விதவி, அவங்க யாரோ நான் யாரோ. நான் போய் அழுதேன், ஏம்மா கொஞ்சம் என் பொண்ணுக்கு கல்யாணம், என் பொண்ணுக்கு ரஜ அந்த ரஜினி அம்மா தான் என் பொண்ணுக்கு எல்லாமே செய்தாங்க. அதே மாதிரி எத்தனையோ குடும்பத்துக்கு என் பொண்ணுக்கு வாழ்க்கை ஏற்ற மாதிரி எத்தனையோ பேருக்கு அந்த மாதிரி செய்துக்கிருக்காங்க. அவங்க யாருக்கு இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் நீங்கள் கேளுங்க, எல்லாரையும் நீங்கள் கேளுங்க. அவங்க யாரும் இது வரைக்கும் யாரும் சீன் ஒரு வார்த்தை சொன்னதே கிடையாது. ஆனால் சொல்கிறாங்க, கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் பார்த்துக்கணும் அவங்கள.
இப்போ அவங்க ரவுடிசம்லாம் பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்களேக்கா.
அதெல்லாம் சும்மாம்மா, அதெல்லாம் இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல.
அதெல்லாம் சும்மாம்மா. அது அவங்க மேலே சொல்கிறவங்க ஆண்டவர் தான் அவங்களுக்கு கூலி கொடுக்கணும். என் பிள்ளைங்களுக்கு வந்து ரெண்டு பேர பசங்க படிக்குது. ஒன்றுக்கு இருபத்தஞ்சாயிரம் கட்டுறாங்க, ஒன்றுக்கு பதினஞ்சாயிரம் கட்டுறாங்க. என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுங்களோ அவங்க தான் தாலி எடுத்து கொடுத்து. அவங்க மேலே அபாண்டமாக பழியெல்லாம் சுமக்கக்கூடாதும்மா.
நாங்கள் எவிடன்ஸே வச்சுக்கிறோம். கல்யாணத்தில் அவங்க செலவு பண்ணதெல்லாம் எவிடன்ஸே வச்சுன்னுக்குறோம், ஃபோட்டோவோடு வச்சுன்னுக்குறோம் அவங்களது.
இருக்குது. அவங்க எல்லாருக்குமே நல்லது தான் பண்ணுறாங்க அவங்க.
நாங்கள்
இதோ இப்போ ஒரு பேத்திக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், அவங்க தான் எனக்கு ரெடி பண்ணுறாங்க. வேறு யாரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, அவங்க தான் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அந்த மழையில் கூட. என்ன அது அவங்க மேலே சொல்கிறவங்க ஆண்டவர் தான் கூலி கொடுக்கணும் அவங்களுக்கு, அவங்க மேலே சொல்கிறவங்களுக்கு.
அவங்க ரவுடின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா பேச்சு.
ரவுடின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா பேச்சு.
பொச்சிரு போகிற மேலே அவங்க மேலே கொடுமை சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
அவங்க மேலே பொ போறாமையில் சொல்கிறாங்க.
எல்லாருக்கும் செய்கிறாங்க, எங்களுக்கு செய்யலைன்ற ஒரு காண்டில் அவங்க மேலே சொல்கிறாங்க, அதுதான் உண்மை.
வருஷத்தில் எங்களுக்கு புடவை ஜாக்கெட் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க, எங்களுக்கு எல்லாமே செய்கிறாங்க அவங்க.
எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறாங்க அவங்க. பாவம் கெடுதல் செய்யலை அவங்க. அதை பற்றி சந்தோஷமாக சொல்லணும். என்ன அவங்க நல்லா இருக்கணும். என்ன அதுதான் சொல்கிறோம். யாருமே அவங்க கெடுதல் செய்யலை, எல்லாருக்கும் நல்லது கொடுக்குறாங்க, புடவ கொடுக்குறாங்க, அரிசி கொடுக்குறாங்க, மழை வெள்ளம் வந்தால் பார்க்குறாங்க, காசு கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க தான் பார்க்குறாங்க. பின்ன அதனால என்ன மிஸ்டேக் அவங்களுக்கு? யார் என்ன சொல்கிறாங்க?
திருநங்கைங்களே வானம் தான் ஒதுங்கினா manthra.
ம்.
அப்படி இருந்து வந்து இப்போ என்ன பண்ணிட்டா manthra, திருநங்கைங்க வேணான்னுட்டு திருநங்கை சமுதாயத்தையே ஒரு கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசுகிறா. பெரியவங்க பெரியவங்களா அஜிக்கு போனவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரையும் ஸ்டேஷனில் வச்சு வச்சு பணம் பறிக்கிறது தான் மந்த்ராவோட டார்கெட்டு.
ம்.
இப்போதைக்கு மந்த்ராக்கு என்னென்னா ரஜினி அம்மா ஒரு பேரும் புகழமாக இருக்காங்க. இப்போ அந்த பேரும் புகழும் கெடுக்கணுன்ட்டுன்னு manthra இந்த சில வேலைங்களை பார்த்துட்டு இருக்கிறா.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
ஏன் manthra ஜமாத் மூலியமாக தான் பேசு இந்த ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஜமாத்தில் இருக்கிறவங்களை எல்லாரையும் பேசலை, ஏன் பேசலை?
ம்.
இந்த அம்மா மட்டும் டார்கெட் என்னென்னா இந்த அம்மா பேசுனாங்க, என் மக்கள் சமுதாயத்துக்கு நான் பாடுபடுறேன், நான் குரல் கொடுக்குறேன்.
ம்.
இந்த அம்மா வந்து ஏறி நின்று கேட்டாங்க. கேட்டதுனால manthra வந்து இந்த அம்மாவை டார்கெட் போட்டு இந்த அம்மாவை பேசுனாக்கா ஏன்னா நம்மளுக்கு கிடைக்கும் என்ற ஏமில் தான் manthra அந்த மாதிரி பண்ணுறா.
இப்ப அவங்க மேல நிறைய புகார்கள் சொல்றாங்களே, அதுக்கு எதுக்கு?
அதெல்லாம் பொய். அதெல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க.
ம். ம்.
இங்கே எங்களை மாரி ஜனங்க தான் சொல்லுவாங்க அவங்கள பற்றி. வெளி இடத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா இப்போ உங்கள் வீட்டாண்ட வந்தால் தான் உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும் எனக்கு. என்ன இப்போ உங்கள் வீட்டாண்ட எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியுமா?
ம்.
தெரியாது. அது மாதிரி அவங்கள பற்றி இங்கே இருக்கிற ஜனங்களுக்கு தான் தெரியும்.
நான் இங்கே வீடு வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ம்.
அதுலேருந்து எனக்கு தெரியும். தெரிஞ்சாலும் எங்களுக்கு எல்லாமே ஹெல்ப்பு பண்ணுறது, மழை காற்றுக்கெல்லாம் எங்களுக்கு வரநிதி, பணம், நகை, இது காசு, அரிசி, பயிறு எல்லாமே கொடுப்பாங்க. அதேமாரி வந்து எங்களை பார்ப்பாங்க. எங்களை வர சொல்லி வீட்டாண்டையும் கொடுப்பாங்க. அதேமாரி எதனான்னா சாப்பாடுங்க போட்டு கூப்பிடுவாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்பாங்க.
ம்.
எங்களை நல்லா பார்ப்பாங்க. இந்த இடத்துலையே சென்னையிலேயே இங்கே அவங்க பார்ப்பாங்க எங்களை நல்லா.
நிறைய திருநங்கை நாங்க இந்த மாதிரிலாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுற வீடியோக்கள்லயே அவங்க வந்து பேசுறாங்க, புகார் கொடுக்குறாங்கல்லக்கா. அது அப்ப உண்மையா தானே பார்க்கப்படுது?
அப்படி கிடையாதுராம்மா. அந்த எந்த சம்பவமும் வந்து இப்போ நாயக்க ஆகணுன்னே நடந்த சம்பவமும் கிடையாது.
ம்.
அதுக்கு முன்ன ஜமாத்து இருந்து அவங்கவுங்க வேலை பார்த்துன்னு அவங்கவுங்க இருந்தாங்க. அப்போ வந்து அவங்களோட டீம் தான் அது.
ம்.
manthra எங்கே இருந்தாங்களோ அவங்களோட டீமுக்குள்ளேயே அது சண்டை. manthra வந்து சண்டை போட்டிருக்கிறா, manthra ரவுடி பசங்களை இட்டுன்னு வந்திருக்கிறா, எவ்வளவோ பண்ணியிருக்கிறா. அதை என்ன பண்ணுறாங்க, எடிட் பண்ணிடுறாங்க.
ம்.
இன்ன வரைக்கும் ரஜினி அம்மாவோ நாங்களோ நின்று சண்டை போட்டு ஃபோட்டோஸ் எதனா இருக்கா, இல்லை வீடியோ எதனா இருக்கா?
ம்.
இல்லை. யார் யார்த்தோ எங்கெங்கே நடந்ததெல்லாம் வந்து எடிட் பண்ணி போட்டாக்கா அதுக்கெல்லாம் அவங்க பொறுப்பாயிடுவாங்களா?
அவங்க கூட இருக்கவங்க கிட்ட எல்லாம் வாங்கி தான் அவங்க இவ்வளோ பணக்காரா இருக்காங்க, அவ்வளோ நகை போட்டிருக்காங்க, அதெல்லாம் சொல்றாங்களேக்கா.
அதெல்லாம் கிடையாது. ஏழைங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஏன் போய் சொன்ன தண்ணி வந்து அவங்க தான் உதவி பண்ணுறாங்க.
ம். ஆ.
சில பேர் கட்சிக்காரங்க எங்கள் யாருங்க உதவி பண்ணுறது கிடையாது.
ம்.
அந்த அம்மா தான் வருவாங்க.
ஒரு பசின்னு கேட்டால் கஷ்டம்னு கேட்டால் கொடுப்பாங்க. ஏன்னா நாங்கள் முடியாத இருந்தால் கூட ஒரு சாவு வாவு வந்தால் கூட நாங்கள் போய் சொன்னோமானா போய் தங்கச்சி போய் சொல்லுவாள். தங்கச்சி போய் சொல்லுவாள், இந்த மாதிரி ஆயிடுச்சு வாடி போய் சொல்லலாம் வாடின்னு கூப்பிட்டு போனால் போவாள். அவங்க நல்லது செய்வாங்க. யார் மூலியமானாலும் எங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. காக்கா மாரி நாங்கள் உட்காந்து பரதேசி மாதிரி உட்காந்து எங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. மிச்சம் யாருக்கும் எங்களுக்கு இல்லைன்னு சொல்கிற பழக்கம்லாம் கிடையாது. அவங்க யார் என்ன சொன்னாலும் எங்களுக்கு தெரியாது சாமிம்மா. அவங்க செய்கிறது தான் எல்லாருக்கும் செய்வாங்க. ஒரு கஷ்டம் வந்தால் மழை வந்தால் பசின்னு கேட்டால் நான் கூட ஒரு நேரத்தில் பசின்னு கேட்டால் கூப்பிட்டு இந்தா மகளே போய் டீ குடி அப்படின்னு கொடுப்பாங்க. அதெல்லாம் செய்துக்கிறாங்க.
டைரக்ட்டா ரஜினி அம்மா கிட்ட எனக்கு பணம் குடுங்கன்னு கேட்டாங்களா? இல்ல இந்த மீடியா மூலியமா தான் அவங்க பேசிட்டு வந்தாங்களா?
இல்லைடம்மா, அவள் வந்து டைரெக்டாக கேட்க மாட்டா யாரையும்.
ஓகே.
டார்கெட் போட்டு அவங்களை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்துவா.
ம்.
அவங்கள எவ்வளோ தரக்குறைவாக பேசணும்னு நினைக்குமே பேசுவா.
ம்.
பேசிட்டு லாஸ்ட்டாக சொல்லுவா. ஒரு மீடியாவில் கூட கொடுத்துருப்பா பாருங்க, ரஜினி அம்மா வந்து என்கிட்ட தனியாக பேச சொல்லு.
ம்.
எதுக்கு தனியாக பேசணும் உங்ககிட்ட?
ம்.
வந்தாங்க நீ எங்கள் பேரம் பேசுவ, எனக்கு பத்து லட்சம் கொடு, நான் லாஸ்ட்டாக சொல்லிடுறேன், அதெல்லாம் பொய் நீடுறேன்.
ம்.
வேற எதுக்கு கூப்பிட்ற நீ தனியாக? ஏன் பேசுற நீ? அதிலே டைரெக்டாக சொல்லலாம்ல, பேசலாம்ல, ஏன் அப்படி பேச மாட்டுற?
நாங்கள் வந்து முப்பது வருஷமாக இருக்கிறோம். சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு தெரியும். சின்னதுலேருந்து அந்த சாமியை வச்சுன்னு தான் கும்பிடுவோம், கொல்லுவோம், எல்லாமே செய்வோம். நாங்களும் போய்க்கிறோம், எல்லாமே பண்ணியிருக்கிறோம். என்ன அதெல்லாம் அநியாயத்துக்கு சொல்கிறாங்களா? அந்த பேச்செல்லாம் நம்பக்கூடாது. நான் எல்லாமே செய்கிறவங்க தானே அவங்க, செய்யாத ஒன்றும் இல்லை.
ம்.
இல்லை எல்லாருக்கும் நல்லதுலேருந்து கெட்டதுலேருந்து எல்லாத்துலேயும் கலந்துக்கிறவங்க தான் அவங்க.
இப்ப செய்யறாங்க செய்யறாங்கன்னு சொல்றீங்களாக்கா? என்னென்ன செஞ்சிருக்காங்க இது வரைக்கும் உங்களுக்கு?
அதாம்மா மூட்டை அரிசி கொடுப்பாங்க. வெள்ளம் வெள்ளம் வந்துடுச்சுனாக்கா சாப்பாடு செய்து போடுவாங்க. நாங்கள் இங்கேருந்து போயிட்டு இந்தமாரி நாங்கள் சாமியை வச்சு நாங்கள் வந்து செய்கிறோம், வேளாங்கண்ணிக்கு மாதாவுக்கு செய்கிறோம்னா மூட்டை அரிசி கொடுப்பாங்க, மூணாயிரரூபா கையில் கொடுப்பாங்க. புடவையிலேருந்து ஜாக்கெட்லேருந்து எல்லாமே அஞ்சு மூட்டை அறுபது தான் ரஜினம்மா எங்களுக்கு செய்வாங்க. நான் கட்டுக்கதையில் அதுமாரி பேசிக்கின்னு அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. நான் ஏன்னு கேட்டால் சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்து வளர்ந்த புள்ள அது. அதுமாரி இருக்கிறப்ப கெட்ட பழக்கமாக சொல்கிறாங்கன்னு கேட்டாக்கா அதுடைய பாவத்தை அவங்க தான் அனுபவிச்சுன்னு போகணும்.
அவங்க அந்த லேடிஸ் மாதிரி பண்ணுறது, லிப்ஸ்டிக் வச்சுன்னு வர்றது அப்பயே செய்வாங்க. எங்ககிட்ட வந்து சொல்லும் எங்கள் பையன் சின்னவர், இந்த மாதிரி ஒரு தம்பி ஒருத்தர் இருக்காருமான்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாள் பார்த்தா அந்த அம்மா திருநங்கையாகவே வர ஆரம்பிச்சிட்டாங்க. திருவிழா பண்ணோம், அவங்கக்கிட்டேயே ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் இருந்துக்கின்னு பொழைச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போவும் அவங்க நாலு பேருக்கு நல்லது தான் செய்கிறாங்க.
இப்ப உங்க தரப்புல இருந்து யாராச்சும் அவங்க கிட்ட பேசுனீங்களா?
நாங்கள் யாருக்கிட்டையும் எங்ககிட்ட அவங்க நம்பரோ யாருக்கிட்டையும் கிடையாதம்மா.
இல்ல. ம். ம்.
அவளா சொல்லிக்கிறா, இந்த மாரி என்னை அடிக்க வந்தாங்க, ஆட்டோவில் போனேன், என்னை இடிக்க வந்தான், திரும்பி பார்த்தா இப்படின்னா, ஓ நான் புரிஞ்சுக்க நான் அப்பயே நாளை வைக்கிறாங்கன்னு அவளா சொல்கிறா.
ம். ம்.
நம்ம கூட யதார்த்தமாக ரோடு தாண்டுறோம், ஒரு பைக்காரன் இடிக்கிற மாரி வரான், நம்ம இப்படி ஒதுக்குனா அவன் எட்ட போய் என்ன பண்ணிட்டு போவான், சாரிக்கான்னு கையை காட்டுவான்.
ம். ம்.
அதை வந்து நீ தான் ஆளை வச்ச அமிச்சா நான் சொல்ல முடியுமா?
அதுதான் அவ பார்த்துங்கிற வேலையை. அவ டார்கெட் ஃபுல்லாக பணம்மா. பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுங்க.
இப்போ உங்க சைடுல இருந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னக்கா?
ஸ்ரீராம் என்கின்ற மந்த்ராக்கு நாங்கள் சொல்கிறோம், இது மந்த்ராக்கு சட்டம் பதில சொல்லும்.
கலைஞர் நூறு வினாடி வினா போட்டியின் மாபெரும் அரையிறுதி மற்றும் இறுதிச் சுற்று வரும் நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் பதினெட்டு முதல்.